Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் நவராத்திரி நான்காம் நாளுடைய சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்திலும் இருந்து விடுபடவும் வாழ்க்கைக்கு வேண்டிய நலன்கள் அனைத்தையும் பெறுவதற்கும் உரிய காலமாக நவராத்திரி காலம் சொல்லப்படுகிறது. அதனால்தான் நவராத்திரியின் 9 நாட்களும் விரதம் கடைபிடித்து அம்பிகையை பலவிதங்களில் வழிபட வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. நவராத்திரியின் முதல் 3 நாட்களும் துர்க்கை வழிபாட்டிற்கு உரியவை. இதைத் தொடர்ந்து வரும் அடுத்த 3 நாட்களும் மகாலட்சுமிக்கு உரிய வழிபாட்டு நாள்களாகும். நவராத்திரியின் 4ஆம் நாள் என்பது மகாலட்சுமி வழிபாட்டின் துவக்க நாளாகும். பணம் மட்டுமின்றி அனைத்து விதமான செல்வங்களும் வாழ்வில் குறைவின்றி கிடைப்பதற்கு மகாலட்சுமியின் அருள் நிச்சயம் தேவை. அப்படிப்பட்ட மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து அவளின் மனம் மகிழும்படி வழிபட்டு நம்முடைய வாழ்க்கைக்கு வேண்டிய நலன்கள் அனைத்தையும் பெறுவதற்கான நாளே இந்த நவராத்திரியின் 4ஆம் நாளாகும். மகாலட்சுமியின் அருளை பெற்றவர்களுக்கு பெருமாளின் அருளும் தானாக கிடைத்துவிடும். பெருமாளுக்கு புரட்டாசி மாதத்தில் மகாலட்சுமியையும் பெருமாளையும் சேர்த்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். அஷ்டலக்ஷ்மிகளில் எந்த லக்ஷ்மியின் வடிவத்தையும் நாம் வழிபடலாம். ஆனால் தைரிய லக்ஷ்மியை வழிபட்டால் தைரிய லக்ஷ்மி இருக்கும் இடத்திற்கு மற்ற அனைத்து லக்ஷ்மிகளும் அழைக்காமலே வந்து விடுவார்கள் என்பது ஐதீகம். எந்த இடத்தில் தைரிய லக்ஷ்மி நிரந்தரமாக குடியிருக்கிறாளோ அந்த இடத்தில் அஷ்ட லக்ஷ்மிகளும் வாசம் செய்வார்கள். இன்று அம்மனினுடைய வடிவம் மகாலட்சுமி. கோலம் படிக்கட்டு வகை கோலம், மலர் ஜாதி மல்லி, இலை கதிர்பச்சை, நெய்வேத்தியம் கதம்ப சாதம், சுண்டல் பட்டாணி சுண்டல், பழம் கொய்யா பழம், நிறம் கருநீலம், ராகம் பைரவி ராகம். நவராத்திரியின் 4ஆம் நாளில் மகாலட்சுமிக்கு கருநீல நிறத்தில் அலங்காரம் செய்து வழிபட வேண்டும். நாமும் அதே நிறத்தில் ஆடை உடுத்தி வழிபடுவது சிறப்பு. மேலே குறிப்பிட்ட பொருட்களில் எது கிடைக்காவிட்டாலும் அதற்காக கவலைப்படாமல் கிடைக்கும் மலர்கள் பொருட்களை கொண்டு மகாலட்சுமியை வழிபடலாம். என்ன பொருள் கொண்டு வழிபட்டாலும் நம்முடைய வழிபாட்டினை ஏற்றுக்கொண்டு மகாலட்சுமி அருள் செய்வாள்.
மிக எளிமையாக துளசி இலை, கற்கண்டு மட்டும் படைத்து கூட நாம் வழிபட்டாலும் மகாலட்சுமி மனம் மகிழ்வாள். அடுத்து நவதுர்க்கை வழிபாட்டில் இன்று துர்க்கை வடிவம் கூஷ்மாண்டா தேவி. மலர் வெள்ளை நிற மலர்கள், நெய்வேத்தியம் தயிர், பால். கூஷ்மாண்டா தேவியை வழிபட்ட பிறகு சிவபெருமானையும் பிரம்ம தேவரையும் வழிபட வேண்டும் என்று புராணங்கள் சொல்கின்றன. இவள் ஆரோக்கியம், மன அமைதி, வாழ்க்கையில் முன்னேற்றம், வளர்ச்சி ஆகியவற்றை தரக்கூடிய தேவி. இவளுக்காக பூசணிக்காய் படைத்து வழிபடும் பழக்கம் பலரிடமும் உண்டு. இவள் தர்மத்தையும் நீதியையும் வழங்கக்கூடியவள். இதனால் நம்முடைய நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி வைப்பாள். நவராத்திரி நான்காம் நாளுக்கு உரியவளாக கூஷ்மாண்டா தேவி இருக்கிறாள் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கூஷ்மாண்டா என்றால் அகிலத்தை படைத்தவள் என்று அர்த்தம். 9 நாள்கள் வழிபட்டாலும் நமக்கு அழுக்கவோ சலிக்கவோ செய்யாத அற்புத வழிபாடு நவராத்திரி வைபவம்தான். நவராத்திரியின் தொடக்கமான 3 நாள்களில் அம்பிகை, மகேஸ்வரி, கௌமாரி, மகாதுர்க்கை என்ற பெயர்களில் சக்தியாகவும், அடுத்த 3 நாள்களில் ஸ்ரீ மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி என்ற திருநாமங்களில் திருமகளையும் வணங்கலாம். இறுதியான 3 நாட்களில் ஸ்ரீ சரஸ்வதி, காயத்ரி, சாரதா என்ற திருநாமங்களில் கலைமகளும் பூஜிக்கப்படுகிறாள் என்பது ஐதீகம். இது இச்சா, கிரியா, ஞான சக்திகளை வழிபடும் ஐதீகம் என்று ஞானிகளால் கூறப்படுகிறது. புராண காலத்தில் இருந்தே நவராத்திரி வழிபாடு நம்மிடையே இருந்தாலும் விஜயநகர பேரரசு காலத்தில்தான் வீரத்தை மக்களிடையே விதைக்க இந்த விழா பயன்பட்டது. குறிப்பாக திருமலை நாயக்க மன்னர் காலத்தில் இந்த விழா தமிழகம் எங்கும் பரவியது. தனித்த பூஜை என்பது அன்றாட வழக்கமாய் நம்மிடையே இருந்தபோது அன்பர்கள் கூடி வீட்டில் வழிபடும் சத் சங்கமமாய் இந்த விழாவே முதலில் தொடங்கியுள்ளது என்கிறார்கள். அண்டை வீட்டு உறவுகளை பேணவும் உற்றார் உறவினர்களின் ஆசியை பெறவும் உருவான சமூக திருவிழா இது. பாற்கடலில் உதித்து பரந்தாமனை அடைந்த மகாலட்சுமி சகல ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதியாக கொண்டாடப்படுபவள். இவளை நவராத்திரி நாளில், குறிப்பாக 4ஆம் நாளில் வழிபட செல்வ வளம் கூடும் என்கிறார்கள் பெரியோர்கள். அன்னை ஆதிபராசக்தி தனது விஸ்வரூப காட்சியில் தன்னிலிருந்து தன்னைப் போலவே இரு தேவிகளை உருவாக்கினார். அவர்களை தனது பணிக்கு துணையாக வைத்து கொண்டாள். சக்தியின் இடது பாகத்திலிருந்து உருவானவள் ரமாதேவி.
வலது பாகத்திலிருந்து உருவானவள் ராதாதேவி. ரமா என்றால் அழகு என்று பொருள். ரமாதேவியை மகாலட்சுமி என்று அழைத்து அவளை மகாவிஷ்ணுவின் மனைவியாக ஒப்படைத்தார் ஆதிபராசக்தி. மகாலட்சுமி செல்வத்தின் அதிபதி என்று தேவி பாகவதத்தில் கூறப்படவில்லை. மகாலட்சுமியின் அவதாரம் குறித்து ஸ்ரீமத் பாகவதத்தில் வேறு விதமாக சொல்லப்படுகிறது. துர்வாச மகரிஷியின் சாபத்தால் தேவலோக செல்வங்கள் யாவும் மறைந்தன. தேவலோக ஐஸ்வர்யங்களுக்கு ஆதாரமான ஸ்வர்க லக்ஷ்மியும் தேவலோகத்தை விட்டு மகாலட்சுமியுடன் ஐக்கியமானாள். அவளே மீண்டும் பாற்கடலில் உதித்து மகாலட்சுமி ஆனாள் என்று கூறப்படுகிறது. திருமகள் அன்னை சக்தியின் சம்ஹாரத்திற்கு உதவியாக சிங்க வாகனம் ஏறி போருக்கு புறப்பட்ட நாளே நவராத்திரியின் நான்காம் நாள் என்று கூறப்படுகிறது. அடுத்து நவராத்திரி நான்காம் நாளுக்கு உரியவளாக கூஷ்மாண்டா தேவி இருக்கிறாள். கூஷ்மாண்டா என்றால் அகிலத்தை படைத்தவள் என்று அர்த்தம். அஷ்டபுஜம் கொண்ட இவளின் வாகனம் சிம்மம். தாமரை, வில், அம்பு, ஜபமாலை, கமண்டலம், சக்கரம், தண்டாயுதம், அதிர்ஷ்ட கலசம் தாங்கியவளாக இருக்கிறாள். அளவில்லாத பேரழகும் ஆற்றலும் கொண்ட இவளை வணங்க பாவத்தை அழித்து இன்பத்தை அழிக்கக்கூடியவள். கூஷ்மாண்டாவின் கரத்தில் இருக்கும் அதிர்ஷ்ட கலசம் நவநிதியும் அஷ்டசித்தியும் அளிக்கக்கூடியது. நம் உடலில் அநாகத சக்கரத்தில் அமர்ந்து ஆற்றலை அளிக்கும் இந்த தேவியை வழிபட உற்சாகமும் ஆற்றலும் பிறக்கும். இந்த நவராத்திரி நான்காம் நாளில் வைஷ்ணவி மகாகௌரி வடிவிலும் அன்னை மகாலட்சுமியை வழிபடும் வழக்கம் உள்ளது. நவராத்திரி நான்காம் நாளில் ரூபம் சிம்ம வாகனத்தில் வெற்றி திருக்கோலமாக மகாலட்சுமியை எழுந்தருளச் செய்யலாம். 5 வயது சிறுமிக்கு ரோஹிணி என்ற திருநாமம் கொண்ட திருக்கோலம் அமைத்து பூஜிக்க வேண்டும். அட்சதை கோலமிடலாம். துளசி, கதிர்பச்சை என்னும் பத்திரத்தை பயன்படுத்தலாம். கொய்யாப்பழம், இழந்தை பழம் நைவேத்தியம் செய்யலாம். இந்த நான்காம் நாளுக்கான பலன் மாங்கல்ய பலம் கூடும், திருமணவரன் கைகூடும். இந்த நான்காம் நாளில் கொலுவில் நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள், செல்வத்தை குறிக்கும் மங்கள பொருள்களை வைத்து அலங்காரம் செய்யலாம். துளசியை நட்டு வளர்க்கத் தொடங்கலாம். பழங்கள் தானமளிக்கலாம் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நவராத்திரி விரதத்தை அனுஷ்டிப்போருக்கு விரும்பியது ஈடேறும், வேண்டியது நிறைவேறும் என்பது ஐதீகம். நவராத்திரி பூஜையை மேற்கொண்டாலே வாழ்வில் சகல சம்பத்தும் கிடைக்கும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றது. குறிப்பாக நவராத்திரியின் நான்காம் நாள் மகாலட்சுமியை வழிபடுவதால் கடன் பிரச்சனை அகலும், பண நெருக்கடி விலகும், வீட்டில் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும்.
மேலும் இன்றைய தினம் அன்னதானம் செய்வது கூடுதல் பலன்களை தரும். இந்த நவராத்திரி காலத்தில் நம்மால் முடிந்த பூஜை பொருட்களை வைத்து அம்பிகையை மனமுருகி வேண்டினாலே நம் வேண்டுதல்கள் அனைத்தும் அம்மனின் அருளால் நிறைவேறும். இதுபோல் ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Thank you.